GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் சொல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தான். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது குரு சந்திர யோகம். சரி, யோகம்னா என்னங்க? யோகம்னா நம்மள பெரும்பாலும் ஞாபகம் வர்றது அதிர்ஷ்டம். டக்குன்னு யோகம்னா அதான் ஞாபகம். ஆனா ஜோதிட வார்த்தையை பயன்படுத்தும் போது யோகம்னா அது கிரகங்களுடைய சேர்க்கையால விளையிறது. அது கிரகங்களுடைய சேர்க்கைன்னு பொருள், அவ்வளவுதான். ஏன்னா குருச்சந்திர ராஜயோகம்னு சொல்லுவோம். அது அதிர்ஷ்டத்துக்கு ஒப்பீடா இருக்கிறதுனால ராஜான்ற வார்த்தை அதுல ஒட்டிக்குது. அதே சகட யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. அது சகட ராஜயோகம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க ஜோதிட உலகில். ஏன்? சகட யோகம்னா தரித்திர யோகம், கஷ்டம். அதே குருச்சந்திர யோகத்தை தான் ராஜயோகம்னு சொல்லுவோம். கஜகேசரிய ராஜயோகம்னு சொல்லுவோம். சரி, இந்த குருச்சந்திர ராஜயோகத்துக்கும் கஜகேசரி ராஜயோகத்துக்கும் என்ன வித்தியாசம், அதையும் பார்ப்போம். குருச்சந்திர ராஜயோகம்னா என்னன்றதையும் பார்ப்போம். சந்திரன்னா நம்மளுடைய முகம், நம்மளுடைய வயிறு, சிந்தனைகள், எண்ணங்களுடைய அடிப்படை சிந்தனைகள், இதை குறிப்பிடுற கிரகம் தான் chandran. அப்போ எண்ண ஓட்டங்கள் நல்லா இருந்தா, அதனாலதான் சொல்லுவோம் எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்றது காரணம் தான். இப்போ எண்ண ஓட்டங்கள் நல்லா இருந்ததுன்னா நம்ம நல்ல வாழ்க்கையை அடைய முடியுன்றதை ஒரு உதாரணமா சொல்றதுதான் மனம் போல் வாழ்வு, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்ற வார்த்தைகள்லாம் உருவாகும். அப்ப chandran இதுக்கெல்லாம் அடிப்படையானவர். அந்த chandran சுப கிரகத்தோட சேர்ந்தா சுபரத்தனம் இருந்தாகணும். இப்போ முழு சுபர் யாரு? குரு. அப்ப அந்த முழு சுபர் குருவோட அந்த chandran சேரும்போது, ஏன்னா இந்த குருவை எப்படி நம்ம மதிப்பீடு பண்றோம்? குருன்னா சான்றோன், குருன்னா அறிவாளி, குருன்னா இறை அருளை அள்ளி கொடுக்கிற ஒரு கிரகம். இப்படி அந்த குருவுக்கு நிறைய அடைமொழி. அப்ப அந்த குருவோட chandran சேரும்போது நம்மளுடைய எண்ணங்களும் சிறப்பாகுது, நம்மளுடைய வாழ்வும் சிறப்பாகுது, நமக்கு முகப்பொலிவும் ஏற்படுது, நமக்கு எல்லா வித சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்குது அப்படின்றது பொருள். அப்ப அந்த குருச்சந்திர யோகம் உள்ளவங்க செல்வாக்கான மனிதர்களா திகழ்வாங்க. அவங்க தொட்டதெல்லாம் சாதனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, இது எல்லாருக்கும் பொருந்திடுமா? இல்ல. எல்லா நேரத்திலையும் இது நடந்துருமா? அதுவும் இல்லை. என்னதான் குருச்சந்திர ராஜயோகம் இருந்தாலும் தசாபுத்திகளும் அவங்களுடைய பூர்வ புண்ணியமும் சம்பந்தப்பட்டு தான் அது பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம chandran அவங்களுக்கு யோகமான இடத்துக்கு அடிப்படையா இருக்கணும். ஒருவேளை கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு chandran 6ஆம் இடத்து அதிபதியா வரான், தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதியா வரான். அப்ப இந்த மாதிரி வந்து பாதகமான இடங்களா அமைஞ்சிட்டா 12ஆம் இடத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு 12ஆம் இடத்து அதிபதியா வரான். அப்போ விரயமோ அல்லது கடனோ அல்லது வந்து எதிரிகளோ அல்லது வம்பு வழக்கோ அது சம்பந்தப்பட்ட இருப்பிடம் உடையவனா chandran அமைஞ்சிட்டா அந்த குருச்சந்திர யோகத்துல கொஞ்சம் சோதனை இருக்குன்னு தான் சொல்லணும். யோகம் இருக்கும், ஆனா சோதனைகள் அதிகமா இருக்கும்னு சொல்லணும். ஸோ அப்ப குருச்சந்திர யோகன்றது முழுமையா இந்த வேலை செய்யாது. அதே மாதிரி விருச்சிக லக்னத்துல பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில chandran நீசமாகிற இடம். அப்ப அந்த chandran வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அதையும் பார்க்கணும். அப்புறம் வீட்டுக்கு எந்த பாகையில நிக்குது, எந்த டிகிரியில நிக்குது. ஏன்னா வந்து 360 டிகிரி 12 வீடு. இப்போ 12 வீட்டுக்கு வந்து 30 டிகிரி வந்து ஒரு வீட்டுக்குரியது. அதாவது 30 பாகைகள் ஒரு வீட்டுக்குரியது. இப்போ 12 வீட்டுக்குரியது வந்து 360 டிகிரி. ஆக்சுவலா வந்து இந்த ஜாதக கட்டம்ன்றது ஆக்சுவலா ஒரு வட்டம் தான். அது கட்டம் கிடையாது. நம்மளுடைய வசதிக்காக இது கட்டமா போட்டு வச்சிருக்கோம் குடிக்கிறதுக்கு. அது வந்து ஒரு வட்டம் தான். ஏன்னா இந்த எல்லா இதுவுமே வட்ட வடிவுல தான் இந்த உலகத்துடைய இயற்கை தன்மையே இருக்கு. இப்போ ஜாதகம் மட்டும் அதுல இருந்து எப்படி வித்தியாசப்படும்? அதுவும் ஒரு வட்டம் தான். அப்ப அந்த 360 டிகிரியில எந்த இடத்துல இவங்க குருச்சந்திரர் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாங்களோ, அது எந்த பாகையில உட்கார்ந்துருக்கோ அதில் பொறுத்து தான் இதனுடைய பலனை சொல்லணும். ஆனா இந்த குருச்சந்திர யோகம் இருந்தா செல்வாக்கான ஒரு மனிதரா அவங்க திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாம தொட்ட காரியங்கள் தொடங்கும், தர்ம காரியங்களை நிறைய ஈடுபடுவாங்க. அவங்க ரொம்ப பிரபல்யமானவங்களா இருப்பாங்க. எல்லா மக்களுக்கும் வந்து அவங்க தெரியக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. இப்படி வந்து பல பிரபல்யங்கள் அதுல இருக்கு. ஸோ அதனாலதான் அது குரு சந்திர ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அவங்க தொட்டதெல்லாம் பொண்ணாகிறதுனால அது குரு சந்திர ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதே நேரம் chandran உச்சம் பெற்று ரிஷபத்துல நின்று அங்க குருவோட நின்னா அவங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஏன்னா வந்து லாபாதிபதியா குருவா வர்றதுனால இந்த ரிஷபத்துக்கு அப்போ வந்து இந்த குரு chandran வந்து இன்னும் பவர்ஃபுல்லா வேலை செய்யுன்ற ஒரு பொருளும் இருக்கு. சரி, இவங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல நின்னா குரு சந்திர ராஜ கிடைக்கும்? ஒண்ணு குருவும் சந்திரனும் ஒன்னா இருக்கும், இல்லைன்னா திரிகோண கேந்திரங்கள்னு இருக்கும். இந்த திரிகோண கேந்திரங்கள்ல ஏன் இருக்கணும்னு சொல்றாங்க? ஏன்னா குரு வந்து 5, 7, 9 அந்த 3 பார்வை தான் அவர் பார்ப்பார். இப்போ குருவுக்கு chandran 5ஆம் இடத்துலயோ அல்லது 7ஆம் இடத்துலயோ அல்லது 9ஆம் இடத்துலயோ இருந்தால் குரு சந்திர ராஜயோகமா அது மாறுது. அப்படிப்பட்ட மனிதர்கள் பேரும் புகழையும் ஈட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா அந்த குருச்சந்திர யோகம் தீயவர்களோட சேர்ந்து பாதிக்கப்படக்கூடாது. இந்த குருவோட சந்திரனோட ஒரு நீச சனி சேர்ந்துறதோ இல்லை ஒரு நீச செவ்வாய் சேர்றதோ இதெல்லாம் வந்து பலனை குறைக்கும், அந்த பலனை பாதிக்கும். அப்ப சுபரோட இருக்கிறது மட்டும்தான் பெருத்த யோகத்தை அது கொடுக்கும். சரி, இந்த கஜகேசரி யோகத்துக்கும் இதுங்க என்ன? அதுவும் அதை வச்சு தானே சொல்றாங்க, சந்திரனை குரு வச்சு தானே சொல்றாங்க. கரெக்டு.
சொல்லும் போதே நான் என்ன சொல்றேன், சந்திரனையும் குருவை வச்சு சொல்றேன். அது குருவையும் சந்திரனையும் வச்சு சொல்றாங்க, இது சந்திரனையும் குருவையும் வச்சு சொல்றாங்க. குருவுக்கு 5, 7, 9 இருந்தா குருச்சந்திர ராஜயோகம், குருச்சந்திர யோகம். ஆனா கஜகேசரி யோகம்ன்றது சந்திரனுக்கு 4, 7, 10 இருந்தா கஜகேசரி யோகம். அப்ப இந்த கஜகேசரி யோகம், குருச்சந்திர யோகம், இந்த ரெண்டுமே 7ல இருந்தா கிடைக்குது. ரெண்டுமே கிடைக்கும் அவங்களுக்கு. கஜகேசரி யோகம்ன்றது வந்து அவங்க வந்து எதிரிகளை ரொம்ப அற்புதமா வெல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. சந்திரனுக்கு 10ல குரு இருக்கு, சந்திரனுக்கு 7ல குரு இருக்கு, சந்திரனுக்கு 4ல குரு இருக்குன்னா எதிரிகள் ஒரு 10 எதிரிகள் 100 எதிரிகள் இருந்தாலும் இவங்க தனிப்பட்ட முறையில சிங்கம் போல போராடி வெற்றி பெறக்கூடியவங்க அப்படின்னு பொருள். அது மட்டும் இல்ல, பொன் பொருள் அதிர்ஷ்டம், பிரபல்ய வாய்ப்பு, செல்வாக்கூட வழங்குற தன்மைகளும் இந்த கஜகேசரி யோகத்துல உள்ளவங்களுக்கு உண்டு. பொதுவா இந்த ரெண்டு யோகங்களும் தசாபுத்தி நன்றாக இருந்தால் மிக சிறப்பாக செயல்படும். தசாபுத்தி சரியில்லை, ரொம்ப கெடுதலான தசை, கொஞ்சம் தலையை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் அருள் கொடுக்கும் இல்லையா, அந்த கொஞ்சம் அருள் கிடைக்கும். அப்ப இந்த குருச்சந்திர யோகம் உள்ளவங்க, கஜகேசரி யோகம் உள்ளவங்க கண்டிப்பா ஸ்பெஷல் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அது அமையக்கூடிய வீடும் chandran நீசமா இருக்கக்கூடாது, குரு நீசமா இருக்கக்கூடாது. அதுல வந்து விதிகள் நிறைய இருக்குது. அந்த விதிகளுக்கு உட்பட்டு அது பாகையிலையும், அதாவது டிகிரி சுத்தமா பாகையிலையும் யோகமான இடங்கள்ல யோகமான நட்சத்திரங்கள்ல அமர்ந்தால் கண்டிப்பா இவங்க வாழ்வுல வந்து அற்புதமான பலன்களை பார்ப்பாங்க.